ஓம் பூஜ்யாய ஸ்ரீ குரு ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச.
பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே.
ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திரரை பூஜிப்போம். சத்யம் தர்மம் காப்பவர் அவரே.
பக்தர்க்கு கற்பகமரம் போன்றவரே, அன்பர்க்கு காமதேனு போன்றவரே.
ஸ்ரீ பூர்ண ஞானர் குரு தீர்த்தர் தீய ஆசைகளை வென்ற சான்றோர் அறிவு கண்களால் வெற்றி பெற்றவர். சரணம் சரணம் ராகவேந்திரா.
பக்தியுடன் பாதம் வணங்குவோர்க்கு பாரிலே அனைத்தோ அருள்கின்றாரே. ராகவேந்திரரின் கடைக்கண் பார்வை பாவமலைகளையே அழிக்கின்றதே.
ஸ்ரீ ராகவேந்திரரின் திரு அருள் துக்கம் அழிக்கும் நெருப்பாகும். தைரியம் மகிழ்ச்சி தருவாரே. துஷ்ட கிரக தோஷம் நீக்குவாரே.
வாழ்வின் இடர்களை போக்குவாரே, மோசமான சூழ்நிலையை சரி செய்வாரே. கொந்தளிக்கும் மனதை அமைதி செய்வாரே, விவாதத்தில் திறமையை அருளுவாரே.
சந்ததி செல்வம் அறிவு திறமை உடல் வலிமை நிம்மதி அருள்வார். உடலின் பிணிகளை போக்குவாரே. மனதின் குறைபாடும் நீக்கிடுவாரே.
துங்கபத்ரையே கங்கையாகுமே தூய தெய்வோ ராகவேந்திரா. பிருந்தாவனவோர் நந்தவனமே மகிழ்ச்சி மலர்களை பூக்க வைக்கும்.
மனதால் சிந்திப்பதே மந்திரமாகும் மந்திராலய குருவே ராகவேந்திரா. மனிதர்க்கு நேர் வழி காட்டுபவரே, மனிதர்க்கு முக்தியை அருள்கிறாரே.
தத்துவ கடலில் சந்திரனவரே, தர்ம வழி நடப்போரின் தெய்வமும் அவரே. தீராத நோய் கவலை தீர்த்து வைப்பாரே. தினந்தோறும் வணங்கியே ஆசி பெறுவோம்.